அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியோடிய பணிவான நமஸ்காரங்கள். தமிழ் மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய காமத்துப்பாலிலே களவியல் என்ற தலைப்பின் கீழ் 111வது அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். அதாவது ஒரு பெண்ணோடு சேர்ந்து பழகுதல் அல்லது கலத்தலில் உள்ள மகிழ்வு எவ்வாறு இருக்கும் என்பதை வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள. கண்டும் கேட்டும் உண்டும் மோந்தும் தீண்டியும் அறிகின்ற ஐம்புல இன்பங்களும் ஒளிவீசும் வளையல் அணிந்த இவள் ஒருத்தியிடத்திலேயே அமைந்துள்ளனவே. அதாவது ஒரு பெண்ணை பார்க்கிறான், பார்த்த உடனே இவனுக்கு ஐம்புலன்களாலும் நுகர்ந்த ஒரு சந்தோஷம் ஏற்படுது. அதை எண்ணி இவன் என்ன ஆச்சரியப்படுறான்னா, இப்போ ஒவ்வொரு புலன்களுக்கும் ஒவ்வொன்றும் சந்தோஷத்தை தரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு பொருளை பார்த்தால் கண்ணுக்கு சந்தோஷம் ஏற்படும். காதுக்கு ஒரு நல்ல ஒரு இசையை கேட்டால் காதுக்கு செவி இன்பம்னு பேர், மகிழ்ச்சி ஏற்படும். நாவுக்கு ஒரு பொருளை சுவைத்தால் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்போ ஒரே பொருள் ஐம்புலன்களையும் திருப்தி பண்ணாது. ஒரு பொருள் ஏதாவது ஒரு புலனுக்கு தான். அதுமாதிரி ஒரு குளிர்ச்சியான காற்று வருதுன்னா அது உடம்பை தழுவும் போது உடம்புக்கு சந்தோஷம் ஏற்படும், ஒரு உடம்பு ஒரு குளிர்ச்சி ஏற்படும். மெய், வாய், கண், மூக்கு, செவி நல்ல ஒரு வாசனையான பொருளை நுகரும் போது அந்த வாசனையுடைய இது மூக்கில் ஒரு சுவை ஏற்படும், அது உணர்தல் சுவை. இந்த ஐந்து சுவையும் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு ஐம்புலன்களில் ஒரே ஒன்றை மாத்திரம்தான் திருப்தி பண்ண முடியும். ஆனால் கண்டும் கேட்டும் உண்டும் மோந்தியும் முகர்ந்தும் தீண்டியும் அறிகின்ற ஐந்து புலன்களுக்கு ஏற்படக்கூடிய இன்பங்களையும் ஒரு சேர இவள் ஒருத்தியிடவே அமைந்திருக்கிறேன். இவள் ஒருத்தியை பார்த்தாலே எனக்கு ஐம்புலன்களுக்கும் திருப்தி ஏற்படுகிறது. பிணிக்கு மருந்து பிரமன் அணி இழை தன் நோய்க்கு தானே மருந்து. நோய்க்கு மருந்தாக ஐவன வேறான பொருட்கள். அவ்வாறு இல்லாமல் அணி புனைந்த இவளால் நமக்கு வந்த நோய்க்கு இவள்தானே மருந்தாகிறாள். இப்போ நோயை உண்டாக்கக்கூடியது ஒன்று இருக்கும், நோய்க்கு மருந்து வேற ஒரு இடத்துல இருக்கும். அதே நோயை கொடுக்கக்கூடிய பொருளே நமக்கு மருந்தாகாது. நோயை தரக்கூடியது ஒன்றா இருக்கும், நோய்க்கு மருந்து வேற ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் இவளை பார்த்தும் போது எனக்கு ஏற்படக்கூடிய ஏக்கத்தினால் எனக்கு நோய் ஏற்படுகிறது. இந்த நோய்க்கு மருந்துமாகவே இவளே இருக்கிறாள். தாம் வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு. தாம் விரும்பும் மகளிரின் மென்மையான தோள் மேல் துயிலும் இன்பத்தைப் போல தாமரை கண்ணாளனின் போக உலகத்து இன்பமும் இனிதாக இருக்குமோ? அதாவது நமக்கு இந்த உலகத்திலேயே போகங்கிறது சந்தோஷம். இதில் உச்சகட்ட சந்தோஷம் என்னன்னு கேட்டால், நாம் விரும்பும் மகளிரின் மென்மையான தோள்கள் மேல் துயிலும், அவளுடைய தோளிலே சாய்ந்து கொண்டு அப்படி கண்ணை மூடிக்கொண்டு துயிலும்னா தூக்கம் இல்லை, ஒரு அரை மயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சுகத்துக்கு விட வேற சொர்க்கம் மாதிரி இனிமையான சுகம் அதற்கு ஈடு இல்லை. நீங்கின் நெருவும் குறுங்கோள் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். தன்னை விட்டு விலகிச் சென்றால் சுடுதலும் அருகில் நெருங்கினால் குளிதலும் ஆகிய நெருப்பை இவள்தான் எவ்விழுந்து பெற்றாளோ. இப்போ அவளை பார்த்து ஒரு நான் விரும்பக்கூடிய ஒரு மகளிரினுடைய தன்மையை பற்றி அவள் எப்படிப்பட்டவளாக இருக்காங்கிறத ஒரு இளைஞன் வர்ணிக்கிறான். எப்படி இருக்கான்னு கேட்டால், இவளை விட்டு நெருங்கி நகர்ந்து சொல்லும்போது என்னுடைய உடம்பெல்லாம் கொதிக்கிறது அல்லது எரிகிறது. அவள் அருகில் செல்லும் போது எனக்கு உடம்பு குளிர்கிறது. அப்படி என்றால் இவளிடம் இரண்டுமே இவளிடம் இருக்கிறது. இவளிடம் சூரியனும் சந்திரனும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவளை விட்டு தள்ளி செல்லும் போது சூரியனாக என்னை இவள் தகிக்கிறாள், இவள் அருகில் செல்லும் போது சந்திரனாக என்னை குளிர்விக்கிறாளே, இரண்டும் எப்படி இவளிடம் இருக்கிறது என்று ஆச்சரியப்படுகிறார். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் ததுப்பினால் தோள். விரும்பிய பொழுது அவையவை தரும் இன்பத்தைப் போல இன்பம் தருவன மலரணிந்த கூந்தலை உடையவளானிய இவள் தோள்கள் தருகின்ற இன்பமே ஆகும். அதாவது விரும்பிய பொழுது அவையவை தரும் இன்பத்தைப் போல, எந்த பொருள் நமக்கு பிடிக்கிறதோ அந்த பொருளை நாம் சுவைக்கும் பொழுது அல்லது நுகரும் போது அல்லது தொடும் போது அல்லது அனுபவிக்கும் போது ஒவ்வொரு வகையான இன்பங்கள் இருக்கும். நமக்கு எது ஒரு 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 கனி நமக்கு பிடிச்சிருக்குன்னா, ஒரு மாம்பழம் பிடிச்சிருக்குன்னா அதை சாப்பிடும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஒரு சந்தன வாசனை நமக்கு, சந்தனத்தினுடைய அகில் சந்தனம் போன்ற வாசனை நமக்கு பிடிக்கும்னா அந்த சந்தனத்துடைய வாசனை அதை முகரும் போது கிடைக்கும். இதே மாதிரி நல்ல ஒரு பாட்டு நமக்கு பிடிக்கும்னா அது எல்லாமே காதில் கேட்கும் போது பிடிக்கும். ஆனால் இந்த அவ்வளவு இன்பங்களும் சேர்ந்து அவளுடைய தோளிலே சாயும் அவளுடைய மலரணிந்த கூந்தலையுடைய இவளுடைய தோள்கள் அத்தனை இன்பங்களையும் ஒரு சேர கொடுக்கின்றதே. உருதோறு உயிர் தளிர்ப்ப தீண்டனால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். அணைக்கும் போதெல்லாம் வாடிய என் உயிர் தளிர்க்குமாறு தீண்டுதலால் இப்பேதையின் தோள்கள் அமிர்தத்தால் ஆய்ந்தவை போலும். அது இவளை பிரிஞ்சு இருக்கிறதுனால என்னுடைய மனமானது வாடி போய் விடுகிறது. இவளுடைய தோளிலே சாய்ந்து அணைக்கும் போதெல்லாம் அந்த வாடிய என்னுடைய உயிர், உயிருங்கிறது ஒரு செடி மாதிரி இவனுக்கு, அந்த உயிரானது மறுபடியும் தளிர்த்து இருப்பதால் இப்பேதையின் தோள்கள் அமிர்தத்தாலானவையோ? ஏன்னா அமிர்தம்தான் சாகா வரம் கொடுத்தது. ஆகவே இப்போ அவளுடைய தோளிலே அணைத்து கொண்டு இருக்கும்போது எனக்கு வாடிய என்னுடைய அவரை பிரிந்து என்னுடைய வாடிய என்னுடைய உயிர் மறுபடியும் தளிர்ப்பதனால் இவள் தோள்கள் அமிர்தத்தால் செய்யப்பட்டதோ. தம் வீட்டிலிருந்து தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. தம் வீட்டிலிருந்து தமக்குள்ள பகுதியை உண்ணும் இனிமை போன்றது அழகிய மா மை நிறம் உடையவளாகிய இவளை தழுவி பெறுகின்ற இன்பம். இவளை தழுவும் போது எனக்கு ஏற்படக்கூடிய இன்பமானது எனக்குரிய என்னுடைய வீட்டிலே எனக்காக செய்யப்பட்ட உணவை, ருசியான உணவை நான் உண்ணும் பொழுது எனக்கு எப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படுமோ, எப்படி ஒரு மகிழ்வு ஏற்படுமோ, அதுபோன்று இவளை தழுவும் போது எனக்கு இன்பம் கிடைக்கிறது. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போலப்படா முயக்கு. காற்றும் இடையே புகுந்து பிளந்து விடாத இறுக்கமான தழுவுதல் விரும்பி கூடும் இருவருக்கும் இன்மை தரும் நல்ல இன்ப உறவாகும். நல்ல இன்பமான உறவு எப்படி இருக்கும் என்றால், காற்று கூட உள்ளே புகுந்து விடாத அளவுக்கு இருவரும் தழுவி இருவரும் ஒருவராகும் கூடிய நிலையை இருந்தால் அதுவே அதிகபட்ச இன்பமாகும். ஊடல், உணர்தல், புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடலும் அதனை அளவோடு அறிந்து தெரிவித்தலும் பின்னர் கூடுதலும் என்னும் இவை எல்லாம் காமம் பொருந்தியவர் தமக்குள்ளே பெற்ற பயன்களாகும். அது ஊடல்னா என்னென்னா, மனசுக்குள்ள ஆசை இருக்கும், பொய்யான கோபமும் பொய்யான சண்டையும். அது சண்டை போடணுங்கிறக்காக போடுறது இல்லை. அதே நேரத்தில் கோபமும் கோபப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு புன்னகை கலந்த கோபம், ஒரு சீண்டல், அதுக்கு பேர் ஊடல். வாய் முகம் கோபமாக தெரியும், ஆனால் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷம் முகம் காட்டிடும். அதுதான் பேர் ஊடல். சரி, ஊடலுக்கு அப்புறம் இதை உணர்த்தல். உணர்தல்னா என்ன? அவ உண்மையான சண்டை போடவில்லை, பொய்க்கோபம். அதை உணர்ந்த அதையும் அதே முகம் உணர்த்தும். வாய் கோபப்படுவது மாதிரி பேசும், ஆனால் முகத்திலே அது பொய்யான கோபம் என்று காட்டிவிடும். அதுக்கு பேர் ஊடல். முகம் கடுகடுப்பாக இருக்காது, ஆனால் வாய் பேசுறது கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும். வார்த்தைகள் ஒரு கடுங்கோபமாக இல்லாமல் ஒரு செல்லமான கோபமாக இருக்கும். அதை முகம் உணர்த்தும். அதான் ஊடலும் உணர்தலும். இது ரெண்டும் புரிஞ்சாகிவிட்டால் உடனே அவரோடு இருவரும் ஒன்றாக இணைய ஆரம்பித்து விடுவார்கள். அந்த ஊடல் தான் ஒரு ஆணுக்கு பெண் காட்டக்கூடிய ஊடல் தான் அவனுக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் புணர்தல். இவை காமம் கூடியார் பெற்ற பயன். இதை காமத்தினுடைய அதிகபட்ச பயன் என்னென்னா ஊடலும் உணர்தலும் கூடலும். ஊடலும் ஊடல், அந்த ஊடலை உணர்தல், கூடல். இது ஏன் உணர்தல்னு வச்சிருக்கான்னு கேட்டால், அந்த கோபம் பொய்யான கோபங்கிறதே உணரணும். இவன் உடனே ஆக கோபப்பட்டாலே வாயில் மறுக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவன் கோபத்தில் இவன் அந்த கோபத்தினுடைய அதை ஊடல் என்பதை புரிந்து கொள்ளாவிட்டால் புணர்தல் இருக்காது, கூடல் இருக்காது. ஆகவே ஊடல், உணர்தல், கூடல் இது மூன்றுமே காமத்தினுடைய உச்சகட்ட பயனை தரும். அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. ஒன்றை அறியும் போது முன்னிருந்து அறியாமையை கண்டாற்போல் தெரிவான சிவந்த அணிகளை உடையவளை சேர்ந்தோறும் காமம் இன்பம் உண்டாகிறது. அதாவது ஒன்றை அறியும் போது முன்னிருந்த அறியாமையை கண்டாற்போல. நமக்கு ஒரு சில விஷயங்கள், உலக விஷயங்களில் பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அதை தெரிந்து கொள்ளும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஒரு புதுசாக ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம் என்றால் எப்படி சந்தோஷம் ஏற்படுகிறதோ அதுபோன்று காம இன்பமானது, காமத்தினால் ஏற்படக்கூடிய சந்தோஷமானது ஒரு தெரியாத ஒரு பொருளை தெரிந்து கொண்டது போலையும், கிடைக்காத ஒரு பொருள் நமக்கு கிடைத்தது போல, அதாவது நம்ம கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைத்த ஒரு பொருள் நமக்கு கிடைப்பது போல சந்தோஷம் ஏற்படும். இதில் திரைப்பட பாடல்களில் அதை அழகாக அதில் விளக்குவார்கள். என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதேன். என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் வாடுவதேன். மின்னலிடை கெஞ்சுவதேன், கன்னிமொழி கொஞ்சுவதேன், கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் மங்கையரின் சீதனமே.
என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதேன். ஆ, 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 ஆ. அடுத்தாப்புல வரும். இந்த காதல் என்பது எதுவரை இருக்கும் என்றால், முழுமை பெற்ற காதல் என்றால் முதுமை வரை கூடி வரும். முதுமை பெற்ற காதல்ங்கிறது என்னன்னா, ஒரு அன்பு வந்து அளவுக்கு மீறி போய் ஆகிவிட்டால் வயது ஒரு தடையாக இருக்காது என்று அந்த பாட்டில் வரும். அடுத்தது இன்னொரு கவிஞன் பாடுகிறான். கண்ணெதிரே தோன்றினால் கனிமுகத்தை காட்டினார், உண்மையை மாற்றினார், நேற்று வரை ஏமாற்றினார். கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினார், உண்மையிலே மாற்றினார், நேற்று வரை ஏமாற்றினார். என்னை அவளிடத்தில் தருகிறேன், என் அவள் ஏன் மறுக்க மறுக்கிறாள், என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள், என் கண்ணெதிரே தோன்றினாள். அவளை பற்றி வர்ணிப்பான். இதில் ஒரு அழகு என்னன்னு கேட்டால், கம்பராமாயணத்தில் இந்த காட்சி வரும். ராமன் அவளை பார்த்து விட்டு, அந்த நான் போன இதில் சொன்ன மாதிரி கன்னிமாடத்தில் அவளுடைய காட்சியை பார்த்து விட்டு உறங்க போகும்போது ராமனுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது? ராமன் ஏற்கனவே எந்த வகையான சுத்தமான பிரம்மச்சரிய விரதம் இருக்கான். ஆகவே அவனை அழைத்து வந்தது வில்லை காண வேண்டும் என்று, அதாவது வில் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று. உனக்கு திருமணங்கிறதோ இது அதனால் பரிசாக நமக்கு பெண்ணை தரப்போகிறான்னு தெரியாது. ஒரு யாகம் நடக்கிறது, அதை பார்க்க போவோம் என்று விஸ்வாமித்திரர் அழைத்து வருகிறார். ஆனால் இங்கு அந்த யாகத்துக்கு பரிசாக சீதை கிடைக்கப் போகிறாள்ங்கிறது ராமனுக்கும் தெரியாது.
ஒரு யாகம் நடக்கிறது, மிதிலைக்கு அங்கே கூட்டு போகிறேன்னு தான் சொல்லி கூட்டு போகிறார். ஆனால் போகும்போது கன்னி மாடத்தில் இருக்கக்கூடியவளை பார்க்கும்போது அவர் சீதையுடைய மனத்திலே ராமனை பற்றி ஒரு எண்ணம், யாரோ இவர் யாரோ என்ன பேரோ அறியேனே யாரோ இவர் யாரோ, கார்குலாவும் சீருலாவும் மிதிலையில் கார்குலாவும் சீருலாவும் மிதிலையில் கன்னிமாடந்தனில் வந்து நின்றது யாரோ இவர் யாரோ என்ன பேரோ அறியேனே யாரோ. இவ பார்த்த உடனே இந்த கன்னி மாடத்திலே இவளை பார்த்து விட்டோமே, இவள் யாரோ, ஆனால் என்னுடைய மனசு வேற பெண்ணிடம் மனது நாடாதே, அப்படி இருக்கும்போது இவள் என்னை ஒரு க்ஷண பார்வையினாலே என்னுடைய மனதுக்குள் புகுந்து விட்டால் என்னை நான் அவளிடம் பறி கொடுத்து விட்டேனே, என்னுடைய மனம் அவ்வாறு செல்லாதே என்று இரவிலே வந்த அந்த நிலவானது ராமனுக்கு சூரியனை போல் தகிக்கிறதாம். இந்த நிலவு என்னை சூரியன் போல் என்னுடைய உடலில் வெப்பமாக்கிறதே. அதான் இந்த ஒரு குரலில் சொன்னார். அவளை திரும்ப காணும் போதுதான் என்னுடைய உடலுடைய இந்த நோய்க்கு மருந்தாகும், எப்பொழுது காண்போமோ என்று இவருடைய மனம் சஞ்சலப்படுவதாக ராமாயணத்தில் ஒரு காட்சி. அந்த வகையிலே அதாவது ஒரு பெண் அழகிய வளைகளை அணிந்த ஒரு பெண், கருங்கூந்தலை உடைய பெண், அவளை தழுவுவதால் ஏற்படக்கூடிய தான் புணர்ச்சி பழகு, புணர்ச்சி மகிழ்தல். அவளோடு புணர்வதால், அவரோடு கூடுவதால் என்னென்ன பலன் கிடைக்கிறது என்பதை வள்ளுவன் சொல்லும்போது, இந்த ஐம்புலன்களால் அனுபவிக்கக்கூடிய இன்பங்களை ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு புலன்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஆனால் அவளை தழுவும் போது என்னுடைய ஐம்புலன்களும் மகிழ்வடைகிறது. அதே போன்று என்னுடைய உயிரானது அவளை பிரிந்திருக்கும் போது வாடுகிறது. அவளை தழுவும் போது இந்த உயிரானது ஒரு செடி போல தளிர்த்து பூத்து குலுங்கி காய்த்து கனிந்து ஒரே நேரத்தில் அத்தனை செயல்களும் நடைபெறுகிறது. இவளை பிரியும் போது என் உடல் வெம்மையாகவும் அவளை தழுவும் போது குளிர்ச்சியாகவும் இரண்டும் அவளை விட்டு நகர்ந்து செல்லும் போது என்னுடைய உடலில் வெப்பமாகிறது. அவள் அருகே சென்று அவளை தழுவும் போது என்னுடைய மனமும் உள்ளமும் உடலும் குளிர்கிறதே. இவளை பிரிவதும் போது எனக்கு ஏற்படக்கூடிய நோயானது, நோயை உண்டு பண்ணுபவளும் அவள்தான். அவளோடு சேரும் போது அதற்கு மருந்தாக இருந்து என்னுடைய நோயை தீர்ப்பவளும் அவள்தான் என்று வள்ளுவ பெருந்தகை புணர்ச்சியினுடைய இன்பத்தை மிக அழகாக நேர்த்தியாக ஒரு பெண்ணோடு புணர்ச்சி ஏற்படும் போது ஏற்படக்கூடிய மகிழ்வை இந்த 10 பாடல்களில் விளக்கியுள்ளார் என்பதை கூறி அதை இன்னொன்று சொல்கிறார். இவளை பிரியும் போது நான் உயிர் இருப்பதை உணராமல் அவளை தழுவும் போது மறுபடியும் புத்துயிர் பெறுவதால் இவளிடம்தான் அமிர்தம் என்பது இருக்கிறதோ என்று எண்ணுகிறார். அப்படி என்றால் புணர்ச்சியினுடைய மகிழ்ச்சியை வள்ளுவர் பெருந்தகை அழகாக இந்த 10 பாக்களில் காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்ய. ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம் சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீர் அருளாத இறைவாணி இதாராய் பறையல் வரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.